10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
குருதிகளை சூடேற்றும் தேசத்தின் மந்திரத்தை மொழிந்தவனாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சயன் கோலிவாடாவுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்களின் தலைவர், மக்களின் சேவகர், அருமை சகோதரர் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வாய்ப்பளித்து மகத்தான வெற்றியை ஈட்டித்தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை முன்வைத்து இந்த தொகுதியில் நடக்கிற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் இங்கே வீற்றிருக்கிற தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா சுதாகர் ரெட்டி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற மேன்மை தாங்கிய தலைவர்களே, வந்து அமர்ந்திருக்கிற என் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. என் அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, உங்களை சந்தித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இங்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. மதம், மொழி, இனத்தை கடந்து நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்பதில் பெருமை கொள்வோம். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒன்றே ஒன்றை சிந்திக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி மீண்டும் மீண்டும் மத ரீதியான வாக்கு வங்கியை பேசுகிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு ரிசர்வேஷன் தருவேன் என்று பொய்யை சொல்லுகிறது. 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்தது. இந்த மகாராஷ்டிரா மாநிலமாக இருக்கட்டும் அல்லது தேசம் முழுக்க இருக்கட்டும், சச்சார் கமிஷன், ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் என்றெல்லாம் பல கமிஷனை அமைத்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று காங்கிரஸ் ஆட்சியில் சொன்னபோது கூட அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு தரவில்லை. ஏன்? இவர்கள் ஏமாற்றக்கூடிய திட்டமிடுகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் தருவோம் என்று வாக்களிக்கவில்லை. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பட்ஜெட்டில் 3180 கோடி ரூபாய்களை சிறுபான்மை மக்களுக்கான நிதியாக அளித்திருக்கிறார் என்றால் இதுதான் உண்மையான வளர்ச்சிக்கான அடையாளம். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சொல்கிறார், எனது அருமை இஸ்லாமிய மக்களே, ஒரு கையில் திருக்குரானை வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு கையில் நீங்கள் லேப்டாப்பை பிடியுங்கள். இந்த சமூகத்தில் எல்லோரும் முன்னேறுவது போன்று என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். எனது அருமை சொந்தங்களே, இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுகிறது? பாரத பிரதமர் நரேந்திர மோடி எப்பொழுது பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறார். ஆம், அவர் உண்மையான ஹிந்து, அதனால் அவர் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறார். அவர் உண்மையான ஹிந்து, அதனால் அவர் ஜெய் பவானி என்று சொல்லுகிறார். அவர் உண்மையான ஹிந்து என்பதனால் முஸ்லிம்களை போன்று தொப்பி போட்டு வேடமிடுவது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தி நான் உண்மையான ஹிந்து என்று தன் பூணூலை அடையாளப்படுத்துகிறார். ஆனால் இஸ்லாமியரிடத்தில் போனால் தொப்பி போட்டுக் கொள்வது, அதே போன்று கிறிஸ்தவர்களிடத்தில் போனால் சிலுவை அணிந்து கொள்வது என்று வேடம் போட்டு சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று தன்னுடைய நம்பிக்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அதே வேளையில் அஜ்மீர் தர்கா ஷெரீஃபிற்கு ஒவ்வொரு ஆண்டும் தன் சொந்த பணத்தில் சாதர் வாங்கி வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் இதுதான் மத நல்லிணக்கம். அப்படிப்பட்ட தலைவரை நாம் போற்ற வேண்டும். ஒரு வெற்றியை நம்முடைய கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இந்த சயன் கோலிவாடாவுடைய சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் வாக்களித்து காங்கிரசிற்கு மட்டுமல்ல, Congress-க்கு துணையாக இருக்கிற எந்த கட்சிகளாக இருந்தாலும் அவர்களை திருப்பி அடிப்போம் எங்கள் வாக்குகளால் என்று சொல்லி இரண்டாவது பொத்தானை அமுக்கி தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடத்திலும் வேண்டி விரும்பி கேட்டு என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.